வணக்கம் விவேஷ். இன்றைக்கி Kingdom என்கிற படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்க போகிறோம். இந்த படத்தை கௌதம் டின்னுனூரின்றவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. விஜய் தேவரகொண்டா இந்த படத்தில் ஹீரோ. அப்புறம் வந்து பாக்யஸ்ரீ போர்ஸுங்கிறவங்க கதாநாயகி. அனிருத் ரவிச்சந்திரன் மியூசிக் பண்ணியிருக்கார். இந்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னத்தங்க சொல்கிறது, இப்போல்லாம் படம் எடுக்கிறது ஏன் எடுக்கிறோம், எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு இல்லை, செலவு பண்ணிட்டா படம் ஓடிடும் அப்படின்னு வந்து எல்லாரும் நினச்சி படம் எடுத்துடுறாங்க. இந்த கிங்டம்ங்கிற படம் விஜய் தேவரகொண்டா ஆக்ஷன் படம். அவர் முழு முழுன்னு நல்லா அழகாக இருப்பார், பார்க்கலான்னு போனால் ஆக்ஷன் படம். அவரை கெட்டப் கிட்டப் மாற்றி கொஞ்சம் கிராமத்தான் வில்லேஜ் ஆள் மாதிரி போட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த கேரக்டருக்கு அவர் ஒத்து வராரா என்ன அப்படிங்கிறது சந்தேகம். இந்த படத்துடைய கதை என்ன, எல்லாருமே வந்து என்ன நினச்சிட்டாங்க, ஏ வெளிநாட்டிலெல்லாம் படம் ஓடணுன்னா இந்த இலங்கை தமிழர்கள் பேஸில் படம் எடுத்தோன்னா ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு எல்லாருமே தமிழ்லெல்லாம் நிறைய இந்த இலங்கை தமிழர்கள் பேஸில் படம் எடுப்பாங்க. இந்த ம தெலுங்கு படத்தையே தமிழ் தெலுங்கு ரெண்டுலேயும் எடுத்திருக்காங்க. இந்த Kingdom படமும் வந்து பேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. அதாவது சிலோன் பேஸு. என்ன சிலோன் பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கேருந்து நம்ம இந்தியாவிலேருந்து யாழ்ப்பாணத்தில் இலங்கையில் தொடர்பு வச்சுக்கிட்டு கள்ளக்கடத்தல், தங்கம் கள்ளக்கடத்தல் பண்ணுறது தான் இந்த படத்துடைய பேஸ். அந்த தங்கம் கள்ளக்கடத்தல் பண்ணுறதால என்னென்ன லாபங்கள் கிடைக்குது, என்னென்ன நஷ்டங்கள் ஏற்படுது அப்படிங்கிறது தான் படம். வில்லனுக்கும் அவங்களுக்கும் மோதல். அதே நேரத்தில் இந்த கடத்தலுக்காக வந்து கவர்மெண்ட்டு குற்ற செயலுக்காக போலீஸ் வந்து ஒரு பக்கம் இவங்களை பிடிக்க, நேவி வந்து இவங்களை பிடிக்கிறதுக்கு கிளம்புவோம். இப்படி மூன்று முக்கோண ஒரு ஆக்ஷன் படம் இது. அது இல்லாமல் காட்டில் இருக்கிற ஒரு ட்ரைபிள்ஸு ப மாதிரியான ஆட்களோடையும் இந்த கதை வந்து மிங்கிளாக இருக்குது. இப்படி ஏகப்பட்ட மிங்கிள் பண்ணி எப்படியாவது இந்த படத்தை வெற்றி பெற வைக்கணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கிறாங்க. ஒரே அடிதடி, ஒரே குண்டு போடுறது, அது இதுன்னு ஒரே குழப்பங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு படத்துலேயும் வந்து இந்த கடல் பேஸில் தான் ஒரு படம் பண்ணியிருப்பாங்க. அதுவும் ஒன்றும் பெருசாக போகல. அதே மாதிரி தான் இந்த படமும் கடல் பேஸில் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம பிச்சாவரம் காட்டில் போகிற மாதிரி ஆரம்பத்தில் போட்டில் போய் ஒரு சேசிங்கை வச்சு அசத்திட்டாங்களேன்னு பார்த்தா படம் பிரமாதமாக இருக்க போது பார்த்துருவோம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏன் கேட்குறீங்க, இம்சங்க, உட்காரவே முடியல. இவ்வளோ பெரிய படத்தை ஏன் இப்படி செலவு பண்ணி, அதுவும் தெலுங்கில் வந்து ஸ்க்ரீன் பிளேலாம் வந்து நல்லா கவனம் செலுத்துவாங்க. இந்த படத்துக்கு ஏன்னு தெரில, ஸ்க்ரீன் பிளேயில் கவனமே செலுத்தலை. இது வந்து ஒரு பாகுபலி ரேஞ்சில் அப்படி இப்படி பண்ணணும்னு நினச்சி பண்ணியிருப்பாங்களாட்டிருக்கு. ஆனால் பா ரொம்ப ஒரு டப்பா படமாக ஆயிடுச்சு இந்த படம். ஐயோ தாங்க முடியலங்க. இப்படி வந்து படம் முழுக்க ஒரே அடிதடி சண்டை, ஆக்ஷன் படன்றதுக்காக அடிதடி சண்டை போட்டுக்கிட்டு தான் படம் பண்ணுமோ என்னமோ, யார் சொன்னாங்கன்னு தெரில. ஒரே அடிதடி சண்டை போட்டு பண்ணியிருப்பாங்க. கேமராமேன் ஒர்க்கு நல்லாயிருக்கு. அந்த கடல் பிரதேசம், மலை பிரதேசம் இதெல்லாம் வந்து அழகாக காட்டியிருக்காரு. நடிகர் நடிகைகளையும் நல்லா பயன்படுத்தி நல்லா அழகாக காட்டுறாரு. இப்போ இந்த கிங்டம் படம் மாதிரி தெலுங்கில் தேவரகொண்டாவுக்கோ மற்றவர்களுக்கோ பல படங்கள் வந்து ஊதிச்சு. அந்த லிஸ்ட்டில் தான் இந்த படமும். இந்த படத்தை வந்து ஸ்க்ரீன் பிளேவில் என்ன கவனம் செலுத்துனாங்கன்னு தெரியல. ஏதோ ஒரு சாதாரண விளையாட்டு பிள்ளைங்க ரெண்டு பேர் காலேஜ் படித்த பசங்க படம் பண்ணணும்னு சொல்லிட்டு டிஸ்கஷன் பண்ணுவானுங்க. இங்கே போகிறோம், அடிக்கிறோம், அங்கே ஒரு கப்பலில் போகிறோம், இங்கே ஒரு பைக்கில் போகிறோம், அப்படி இப்படின்னு பேசுவாங்க பாருங்கள். அந்த மாதிரியே பேசி திரைக்கதை பண்ணி இந்த படம் எடுத்த மாதிரி தெரியுது. ஒரு இலக்கு நோக்கி இல்லை. தங்க கடத்துறது ஒரு பெரிய விஷயமா? அதில் இலங்கை தமிழர்களை சம்மந்தப்படுத்தலாமா? என்னங்க இது? ரொம்ப இலங்கை தமிழர்கள் தங்கம் கடத்துறதா அவங்களுக்கு வேலை? அவங்க தங்களுடைய வாழ்வுரிமைக்காக சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அவங்கள போய் இப்படி தப்பு தப்பான வேலைகளுக்கெல்லாம் அவங்க பேரை இழுத்துக்கிட்டு அவங்க க ஏரியாவில் அவங்கள பற்றி படத்தில் அவங்கள போட்டு படம் எடுக்கிறது, போகிறது வர்றது ரொம்ப தவறான ஒரு நோக்கம். ஸோ இந்த கிங்டம் படம் ஒரு ரசிக்கிற மாதிரி இல்லை, எரிச்சல் அடைகிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி படங்கள் எடுக்கிறதால தெலுங்கில் தேவரகொண்டாவும் மற்ற கதாநாயகங்களுக்கும் என்ன ஆக போகுதுன்னு தெரில. நிலைமை இப்படி இருக்குது. இந்த கிங்டம் படத்துக்கு பத்துக்கு ரெண்டு புள்ளி ஐந்து மதிப்பெண்கள் தரலாம்.